அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பிறக்கக்கூடிய ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் இருக்க போகுது அப்படிங்கிறது குறித்து நிறைய பதிவு நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதிய ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 3ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியானது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பௌர்ணமி அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பௌர்ணமி நாளில் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரகங்களினுடைய பயிற்சிகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுதுங்க. ஸோ இந்த ஒரு கிரக நிலைகளினுடைய அடிப்படையை வைத்து பார்க்கும் பொழுது மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்களானது வந்து நிகழப்போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களாக இது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இல்லை கடந்த காலங்களாக வந்து பார்த்திங்கன்னா இருந்த அந்த ஒரு கஷ்டங்கள் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா தொடரப்போகிறதா, இல்லை என்ன மாற்றங்களானது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறது குறித்து தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மிதுன ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மிதுனராசி அன்பர்களே, இந்த கிரக நிலைகளினுடைய அடிப்படையை வைத்து பார்க்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2026ஆம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்பவுமே மிக சிறந்த ஒரு ஆண்டாக தான் வந்து இருக்கும். அதோடு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2026ஆம் ஆண்டினுடைய ஜனவரி 3ஆம் தேதி அன்று வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமியானது நிகழ இருக்கு. இந்த பௌர்ணமி நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றங்களினுடைய பயிற்சிகள் ஏற்படுவதனால மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வேலை, வியாபாரங்கள், தனிப்பட்ட வாழ்க்கை, வருமானம், குடும்பம் என்று எல்லா விதத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா காணலாம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து நல்ல ஒரு யோகங்களானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குதுங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலத்தில் எதிர்கொண்ட துன்பங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தடமே வந்து காணாமல் போகக்கூடிய அளவிற்கு வந்து மாறப்போகுது. மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னேற்றமான ஒரு பொற்காலமாக வந்து பார்த்திங்கன்னா அமையக்கூடிய ஒரு பௌர்ணமியாக இந்த பௌர்ணமி அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பொற்காலமாக அமையக்கூடிய அளவுக்கு பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குதுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பௌர்ணமி நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா உண்டாக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மிகப்பெரிய அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக எதிர்பாராத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சியை கொடுக்கும். தொட்டதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொடங்கணும் என்று வந்து சொல்லலாம். நினைத்தது நடக்கக்கூடிய ஒரு காலங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் புதிய ஆற்றல், புதிய வாய்ப்புகள் மற்றும் சில பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குடும்பம், பணம், வேலை, வணிகம், உறவுகள் மற்றும் ஆரோக்கியங்கள் உட்பட உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பிரிவுமே வந்து பார்த்திங்கன்னா மேம்பட்டு காணப்படும்.
சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நேரத்தில் குரு வக்ரமாகி வந்து பார்த்திங்கன்னா சஞ்சரிப்பார். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு முடிவுமே அவசரப்பட்டு வந்து எடுக்கக்கூடாது. கொஞ்சம் நிதானமாக வந்து பார்த்திங்கன்னா யோசித்து கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த முடிவை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். அதேபோல் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. உங்களுடைய உடல் நலத்தில் கவனத்தையும் வந்து செலுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு கடந்த சில வருடங்களாக வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே இப்பொழுது ஒவ்வொன்றாக வந்து பார்த்திங்கன்னா தீரக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த பௌர்ணமியானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முன்னேற்றத்திற்கான ஒரு வழியை தேடக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கீங்க. கிரக நிலைகள் உங்களுக்கு ரொம்பவுமே கை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பௌர்ணமியில் வந்து பண விரயம், வீண் அலைச்சல் என்று அடுக்கடுக்காக வந்தாலுமே அது எல்லாமே சமாளித்து சுப விரயமாக மாற்றிக்கொள்வீர்கள். இனி ஆரோக்கியமாக வந்து இருப்பீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் இனி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்வதை தான் வந்து கேட்பாங்க. அந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிரகமாக உங்களுக்கு இப்பொழுது அமைஞ்சிருக்கு. குழந்தை பாக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகும். பிள்ளைகள் சில சமயங்களில் பிடிவாதமாக நடந்து கொள்வார்கள். ஆனால் அவர்களால் வந்து பார்த்திங்கன்னா மன உளைச்சல்களானது வந்து போகும். அதே போல் அவர்களுடைய நட்பு வட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்காணிக்க வேண்டும். அதே போல் உயர்கல்வியும் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு சிறப்பாக அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் பூர்வீக சொத்தில் உள்ள பிரச்சனைகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தலை தூக்கி காணப்படும். திறமையான வழக்கறிஞர்களிடம் ஆலோசனை செய்து கொள்வது நல்லது. சிலருக்கு சொந்த வீடு மனை வாங்குவதில் அலைச்சலானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. அதேபோல் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டில் வந்து நிற்பது நிர்வாக திறமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். திருவிழாக்களை முன்னின்று நடத்துவீர்கள். உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகளானது வந்து இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் வீட்டில் கேது வந்து நிற்பது தைரியமாக முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுப்பீர்கள். பண வரவானது உங்களுக்கு உண்டு. வழக்குகளும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சாதகமாகும். நட்பு வட்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா விரிவடையும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்பாவுக்காக மருத்துவ செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகரித்து வந்து காணப்படுங்க. பண விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இறக்கப்பட்டு ஏமாற வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக வந்து நடந்துக்கோங்க. மேலுமே ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேச்சிலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அவமானப்படக்கூடிய ஒரு சூழலானது வந்து உண்டாகும். ஸோ அதனால் உங்களுடைய பேச்சில் கவனமாக இருப்பது நல்லது. ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். அரசாங்க அதிகாரிகளால் ஆதாயங்களானது உங்களுக்கு உண்டு. இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மனதளவில் சுறுசுறுப்பாக வந்து பார்த்திங்கன்னா செயல்படுவீர்கள். ஐடி துறையில் இருப்பவர்கள் சிறப்பான பலன்களை வந்து பார்த்திங்கன்னா பெறுவார்கள். மார்க்கெட்டிங் மற்றும் மீடியா துறையில் இருப்பவர்கள் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளை இப்பொழுது பெறலாம். வெளிப்படையான உரையாடல்களை வைத்துக்கொண்டால் உறவுகளில் இருக்கக்கூடிய குழப்பத்தை வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்து கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா மன ஓய்வு மிகவும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மனதை வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸாக வைத்துக்கொள்ள நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே முயற்சி செய்ய வேண்டும்.
மேலுமே இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த பணமானது உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் வெற்றியை கொடுக்குங்க. வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களானது வந்து உண்டாகும். திடீர் செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். சிலருக்கு மருத்துவ செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. அதேபோல் வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் நேரிட வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே வந்து இருக்குது. உங்களுடைய தொழில் வியாபாரங்களானது வந்து பார்த்திங்கன்னா நிதானமாக நடக்கும். கடன் விவகாரங்களில் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கவனங்களானது தேவை. தொழில் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு தாமதமாக வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயந்து நிறைய வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா செய்ய வேண்டியதாக இருக்குது. உழைப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரங்கள் இப்பொழுது இல்லாமல் போகும். குடும்பத்தில் உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகளானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகலாம். வீட்டில் உள்ள பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது ரொம்ப நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனங்களானது தேவை. கணவன் மனைவிக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா இடைவெளியானது குறையும். பிள்ளைகளுடைய நலனில் கவனத்தை வந்து செலுத்துவீர்கள். உறவினர்கள் நண்பர்களிடம் கருத்து வேறுபாடுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். பெண்களுக்கு எதிர்பாராத செலவுகளும் வந்து உண்டாகும். எதிர்பார்த்த காரிய வெற்றியானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. சுப நிகழ்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஏற்பாடுகள் நடக்க ஆரம்பிக்கும். கலைத்துறையினருக்கு திடீர் செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. வெளி வட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. அதேபோல் ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் போது, வாகனங்களில் செல்லும் போது ரொம்பவுமே உங்களுக்கு கவனங்கள் தேவை. அரசியல் துறையினருக்கு எந்த ஒரு காரியத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா அவசர முடிவுகள் எடுக்காமல் இருப்பதும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் ரொம்ப நல்லது. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பண வரவுகளானது உங்களுக்கு தாமதப்பட்டாலுமே கையில் இருப்பானது வந்து இருக்கும். முக்கியமான பணிகள் வந்து பார்த்திங்கன்னா தாமதமாக வந்து நடக்குங்க. மாணவர்களுக்கு கல்விக்கான பணிகளில் தாமதங்களானது உண்டாகும். உழைப்புகளும் வந்து அதிகரிக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசியில் உள்ள மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகளானது நிலவுங்க. நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக நல்ல ஒரு செய்திகள் உங்களை வந்தடையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். பயணங்களால் பயணங்களானது உங்களுக்கு கிடைக்கும். வங்கிகளில் சேமிப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா உயர்ந்து காணப்படும். விலை உயர்ந்த ஆடைகளை வந்து பார்த்திங்கன்னா வாங்கி மகிழ்வீர். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நினச்சதை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்ட அமைப்பில் வந்து காணப்படுறீங்க. ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயங்கள் உங்களுக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏங்கி ரொம்ப விரக்தியாக கூட இருந்திருப்பீங்க. அந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது படிப்படியாகவே வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது சக்ஸஸாக வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது முடிக்கக்கூடிய ஒரு காலகட்ட அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் உள்ள திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ காரியங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது கவனத்தை நீங்கள் செலுத்துவீர். பெற்றோரினுடைய உடல்நிலையானது இப்பொழுது சீராக இருக்கும். உறவினர்களிடம் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் வந்து பார்த்தீங்கன்னா உயருங்க. நிலம் வீடு சம்பந்தமாக உள்ள முயற்சிகள் அனைத்துமே இப்பொழுது வந்து கைகூடும். பெண்களால் அனுகூலங்களும் ஏற்படும். புதிய வேலைகளானது இப்பொழுது கிடைக்குங்க. வேலையில் உள்ளவர்களுக்கு நிரந்தரமாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரமும் சிறப்பாகவே வந்து நடைபெறும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தங்களது திறமைகளை காட்ட வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியலில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். மாணவர்களுமே கல்வியில் இப்பொழுது தேர்ச்சி அடைவார்கள். தடைபட்டு பாதியில் நின்ற தொழில் கட்டுமானம் தற்போது முடிவடையும். அரசியல்வாதிகளுக்கு எதிரிகளை வசமாக்கக்கூடிய நூதன கவர்ச்சியானது தெரிந்திருக்கும். அனைவருமே உங்களுடைய வழிக்கு வருவார்கள். எதையுமே தைரியத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செயல்படுத்துவீர். இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனை போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.